வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். மதுரை வாடிப்பட்டியில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ நூறு ரூபாய் வரையிலும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் பதினேழாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. சத்தியமங்கலத்தில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூறு ரூபாய் எழுபத்தி ஏழு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெ நடைபெற்றது. சென்னிமலை அருகே உள்ள வெப்பிலியில் ஐம்பத்தி இரண்டு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளக்கோவிலில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி மூணு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் நேற்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் நானூற்றி எண்பது கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூத்தைந்து ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபுல் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் நூறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஆறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஆறு காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நாற்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது.
ஆனைமலையில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் நூற்றி எண்பத்தி எட்டு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் முதல் தரம் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எழுபத்தைந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். விவசாய விலை நிலவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.